AI, artificial intelligence. இந்த artificial intelligence தான் இந்த உலகத்தோட நெக்ஸ்ட் பிக் ரெவல்யூஷன்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் அதை தஜ்ஜால்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? AI ஒன்னை தஜ்ஜாலாக இருக்கலாமா? அதை பற்றி டீப்பாக பேசலாம் வாங்க.
يا حزن واهجر فؤادا.
Welcome to the Halal Pursuit.
அஸ்ஸலாமு அலைக்கும் homies, welcome to Halal Pursuit. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்ஸ்பிரசி தியரியை தான் நம்ம பார்க்க போகிறோம். AI தான் தஜ்ஜாலா? அதை பற்றின பேரலல்ஸ், ரெண்டு பேருக்கும் இருக்க கனெக்ஷன்ஸ் அண்ட் அதை பற்றின உண்மையை நம்ம என்னன்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐ மீன், நம்மளை சுற்றி பாருங்கள், AI தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்மளுக்காக எழுதுது, நம்மளுக்காக உரையுது, இவ்வளோ ஏன் நம்மளுக்காக அதுவே யோசிச்சும் சொல்லுது. ஒரு ப்ராம்ப்ட் நீங்கள் டைப் பண்ணால் போதும், நீங்கள் ஆசைப்பட்டதை அது உங்கள் கண்ணு முன்னாடி காட்டுது. உங்களோட வாய்ஸஸை இமிட்டேட் பண்ணுது, ஃபேஸஸ் இமிட்டேட் பண்ணுது, எமோஷன்ஸை இமிட்டேட் பண்ணுது. இவ்வளோ ஏன் ஒரு மனுஷன் அவனோட ஆக்சுவல் ஹியூமன் பீயிங் கூட ஃப்ரெண்டாகிறத விட இந்த AI கிட்ட தான் ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கான். அவனோட எல்லா சீக்ரெட்ஸுமே அந்த AI கிட்ட ஷேர் பண்ணுற நிலைமையில நம்ம இப்போ வந்து நிற்கிறோம். அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக சாட் ஜிபிடியோட CEO கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, கூடிய சீக்கிரத்தில் ஏஐயால் அடல்ட்ஸ் கான்வர்சேஷன்ஸை ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியுமா? சுபானல்லா, எந்த மாதிரி உலகத்தை நோக்கி நம்ம போகிறோம்னு பாருங்கள். ஒரு மனுஷனோட ஆசையும் டிசையரையும் ஒரு மெஷின் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கான நிலைமையில நம்ம இறங்கி வந்து நிற்கிறோம். ஒருவேளை இந்த டெசெப்ஷனை தான் 1400 வருஷம் முன்னாடி நம்ம ப்ராஃபிட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை வார்ன் பண்ணியிருந்தாங்களா? சரி, மக்கள் ஏன் AI தஜ்ஜாலாக இருக்கும்னு நினைக்கிறாங்க? அதை பற்றி நம்ம பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் திங், AI ஒரு கண்ணு. நம்ம islam த்தில் தஜ்ஜாலுக்கு ஒரு கண்ணு தான் இருக்கும், அவன் வந்து மக்களை வந்து ஏமாற்றுவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த AI தஜ்ஜாலோட ஒன்னை இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறாங்க. இது அவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட்டாக இல்லைனாலும் இதுவும் ஒரு குறியீடாக இருக்குமோ? செகண்ட், டெசெப்ஷன். தஜ்ஜாலோட மிகப்பெரிய வெப்பனே ஏமாத்துறது தான். அவன் ஒரு ஃபேக்கான ரியாலிட்டியே கொண்டு வரான்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பார்க்காத அளவுக்கான ஒரு ஃபித்னாவை வந்து அவன் இந்த உலகத்தில் இறக்குவான்னு நம்ம ரசூல்லா நம்மளை வார்ன் பண்ணியிருக்காங்க. ஏஐயால் இப்போ டீப் ஃபேக்ஸ் கிரியேட் பண்ண முடியுது, ஃபேக் வாய்ஸஸ் கிரியேட் பண்ண முடியுது, ஃபேக் இமேஜஸ், வீடியோஸ், லைக் அந்த டான்சிங் ஹஸ்கி மாதிரி நிறையா வீடியோஸ் இப்போது ஃபேக்கானது போயிட்டுருக்கு. அவன் நினச்சா நம்மளுக்கு முன்னாடி மரணிச்சவங்கள கூட உண்மையாக கொண்டு வரதுக்கு முடியும். ஆல்ரெடி இப்போ அந்த மாதிரியான ஏஎஸ் நிறையா வந்துருச்சு. நீங்கள் ஜஸ்ட் உங்களோட டிசீவான ரிலேஷன்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ அவங்களோட இமேஜ் அப்லோட் பண்ணி நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்டை வச்சு அவங்க பேசுகிற மாதிரி, அவங்க நடக்கிற மாதிரி, அவங்க உங்ககிட்ட டேரெக்டாக பேசுகிற மாதிரி, இல்லை நீங்கள் அவங்க சொல்லணும்னு ஆசைப்பட்ட வார்த்தைகள் நீங்கள் ப்ராம்ப்ட் பண்ணி கொடுத்தாலே அவங்களே அவங்களுக்கு பேசி அனுப்புகிற மாதிரிலாம் வந்து நிறையா இலூஷன்ஸ் இப்போ வந்துருச்சு. மூணாவது விஷயம், Dajjal இந்த உலகத்தில் எல்லா இடத்தையுமே விசிட் பண்ணுவான்னு சொல்லியிருக்காங்க. ஐ மீன், AI இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம காரில் இருக்குது, நம்ம ஃபோனில் இருக்குது, ஏன் எல்லா இடத்துலையுமே இருக்குது. நாலாவது, Dajjal ஃபேக்கான பேரடைஸை ப்ராமிஸ் பண்ணுவான். அவனோட லெஃப்ட் ஹேண்டில் வந்து ஹெல் இருக்கும், ஆனால் அது பார்க்க பேரடைஸ் மாதிரி இருக்கும். ரைட் ஹேண்டில் பேரடைஸ் இருக்கும், ஆனால் பார்க்க அது ஹெல் மாதிரி இருக்கும் நம்ம முகமது நபி சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க ஃபேக்கான விர்ச்சுவல் ரியாலிட்டி எல்லாமே உங்களுக்கு ஃபேக்கான ஒரு வேர்ல்டு தான், ஒரு பர்ஃபெக்டான world which is not actual world உங்களுக்கு அதை காட்டுது.
கடைசியானது ஃபால்ஸ்ஹுட் ப்ரொமோட் பண்ணுறது. நீங்கள் நினச்சா ஒரு சிங்கிள் ப்ராம்ப்டால் உங்களோட எப்படியோ இருக்க ஃபோட்டோ எப்படியோ மாற்ற முடியுது. நம்ம ரீசெண்டாக நிறையா ட்ரெண்ட்ஸ் பார்த்துருப்போம். ஒருத்தர் நிலாவில் இருக்கிற மாதிரியும் சரி, கடல் கீழே இருக்கிற மாதிரியும் சரி, என்னென்னமோ ட்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அவங்களோட ஃபேஸ் மட்டும் தான் அவங்களதான் இருக்கும், மற்றது எல்லாமே ஃபேக். இது எல்லாமே தஜ்ஜாலோட வருகைக்காக உங்களை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ மக்கள் வந்து ஏன் AI தான் தஜ்ஜால்னு சொல்கிறத வந்து ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயமா இல்லை. ஏன்னா நம்ம போயிட்டுருக்க காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்சஸே நம்மளால் வந்து நம்ப முடியாது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். எல்லா விஷயமே வந்து ஏமாற்றமாக இருக்குது, எல்லா விஷயமே ஃபேக்காக இருக்குது. தஜ்ஜாலோட மிகப்பெரிய ஃபித்னாவே வந்து பார்த்திங்கனாக்கா பொய், ஏமாற்றம் தான். ஆனால் அதை வந்து இந்த டெக்னாலஜி வந்து ரொம்ப ஈஸியாக்கி அவனோட வருகைக்கு அது லேசாக்கி வைக்குது. இது எல்லாமே ஒரு பக்கம் நம்புகிற மாதிரி இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த மறந்துட்டோம். நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை ஒரு சிஸ்டமாக அவங்க டிஸ்கிரைப் பண்ணல. அவன் ஒரு மனுஷனாக டிஸ்கிரைப் பண்ணாங்க. உடலும் சதையும் மூச்சு விடக்கூடிய ஒரு மனுஷனாக தான் அவனை டிஸ்கிரைப் பண்ணாங்க. ரசூல்லா சொல்லியிருக்காங்க, தஜ்ஜாலுக்கு ரைட் கண்ணு பிளைண்டாக இருக்கும், அவனோட லெஃப்ட் கண்ணு கிரேப் வந்து வெளியில் தொங்குற மாதிரி பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அவன் நெத்தியில் காஃபிர்னு எழுதியிருக்கும். அது படிக்க தெரிஞ்ச முஸ்லீமாக இருந்தாலும் சரி, படிக்க தெரியாதவங்களாலும் சரி, யார் யாரெல்லாம் இறுதி நாளையும் அல்லாவே நம்புகிறாங்களோ அவங்களால அதை படிக்க முடியும்னு சொல்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியாத இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ரசூல்லாவோட காலகட்டத்திலேயே ஒரு சஹாபா தஜ்ஜாலை பார்த்துருக்காங்க. ஆமாம், தமீம் தாரி ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒருத்தவங்க அவங்களோட கப்பலில் அவங்க ஒரு பயணத்தை மேற்கொண்டுட்டு இருந்தப்போ அவங்களோட டீமோட சேர்ந்து ஒரு இடத்துல ஒரு பழைய ஐலாண்டில் அவங்க ஷிப் வந்து wreck ஆகி ஓரமாக போய் ஒதுங்குது. அந்த இடத்துல அவங்க ஒரு மனுஷனை மீட் பண்ணுறாங்க. நல்ல ஹேர் அதிகமாக இருக்கிற அந்த மனுஷனை மீட் பண்ணுறாங்க. அந்த மனுஷன் பேர் அல் ஜஷாசா. அவரை வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு. அந்த இடத்துல பார்த்தா கழுத்துலேருந்து கால் வரைக்கும் செயினால் கட்டப்பட்ட ஒரு மனுஷன் அவங்க பார்க்குறாங்க. அந்த மனுஷன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியும் அரபு பற்றியும் மறுமை நாளை பற்றியும் அல்லாவை பற்றியும் விசாரிக்கிறான். அது மட்டும் இல்லை, அவன் நான் தான் Dajjal, நான் சீக்கிரமாக நான் வருவேன்னு சொல்லியிருக்கான். இது எல்லாத்தையும் கேட்ட தமீமத் தாரி அவங்களோட கம்பேனியன்ஸோட வந்து ரசூல்லா கிட்ட சொல்கிறாங்க நடந்த விஷயத்த. ரசூல்லா மக்கள் முன்னாடி நான் அவங்கக்கிட்ட எதை எதெல்லாம் பற்றி வார்ன் பண்ணணும் அது எல்லாத்தையும் அவன் சொல்கிறான், அவன் தான் உண்மையிலேயே தஜ்ஜால்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், Dajjal ஒரு உண்மையான மனுஷன்தான். அவன் நம்ம நினைக்கிற மாதிரி சாட் பாட்டோ ரோபோட்டோ சிஸ்டமோ கிடையாது. அவன் கண்டிப்பாக இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கான். அல்லாஹ் எப்போ நாடுறானோ அன்னைக்கு அவன் வெளியில் வருவான், அவனோட ஃபித்னாவை இந்த உலகத்தில் பரப்புவான். ஸோ மேபி Dajjal வந்து AI இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த AI கண்டிப்பாக அவனோட வருகைக்கு வந்து நம்மளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். எது உண்மை எது பொய்ன்னு தெரியலை. மக்கள் அல்காரிதம் என்ன விரும்புதோ அதை தான் அவங்க பார்க்குறாங்க. அல்காரிதம் டிசைட் பண்ணுது மக்கள் என்ன பார்க்கணுன்றத. உங்களோட டிசைர்ஸும் ஆசைகளும் சீக்கிரமாகவே ஃபுல்ஃபில் ஆகிடுது, இன்ஸ்டண்ட்டாக ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரியான ஒரு நிலையில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாருமே நம்ம இலூஷன்ஸை நம்பணுன்ற மாதிரியான ட்ரைனிங்குள்ளே நம்ம போயிட்டுருக்கோம். இது எல்லாத்த விட எது வந்து Dajjal வருகைக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா நம்மளோட கல்பு தான். நம்ம கல்பே வந்து பொய்யை நம்புறதுக்காக ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களால் ஒரு ஸ்க்ரீனில் வர வீடியோ உண்மையாக பொய்யான்னு சொல்ல முடியலன்னா எப்படி தஜ்ஜாலோட ஃபித்னால எது உண்மை எது பொய்ன்னு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும்?
உங்களுக்கு ஒரு நான் டெஸ்ட் வைக்கிறேன். இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்து ரெண்டு வீடியோஸ் ப்ளே பண்ணுறேன். இந்த ரெண்டு வீடியோவில் ஒரு வீடியோ AI வீடியோ. அது என்ன வீடியோன்றதை கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை பேர் இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறீங்கன்னு பார்க்கலாம். உங்களால் உங்கள் ஸ்க்ரீனில் வருது உண்மையாக பொய்யான்னு சொல்ல முடியாத பட்சத்தில் Dajjal உங்ககிட்ட நரகத்தையும் ஜன்னத்தையும் காமிக்கிறப்போ எது உண்மைன்னு உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், தஜ்ஜாலோட வருகைக்காக இந்த உலகமே தயாரானாலும் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை ஹெல்ப்லெஸ்ஸாக விடலை. அவங்ககிட்ட இந்த ஃபித்னாலேருந்து நம்மளை பாதுகாத்துறதுக்காக நம்மளுக்கான உதவிகளை அவங்க கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. எவர் ஒருவர் காஃப் சூராவோட முதல் 10 ஆயத்தை மனனம் செய்கிறாங்களோ அவங்க வந்து தஜ்ஜாலோட ஃபித்னா விட்டு பாதுகாக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஒரு தொழுகையிலும் அத்தையாத்தும் தரூத் ஷெரீஃப் ஓதுனதுக்கப்புறம் அல்லாஹும்ம இன்னி அவுதுபிக்க மின் ஃபித்னத்தில் மஸ்ஹித் Dajjal அப்படின்ற துவாவை ஓதுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, ஹதீஸ் நிறையா விஷயங்கள் கற்றுக்கோங்க, islam த்தை பற்றின நல்லா தெரிஞ்ச நண்பர்கள் கூட அதிகமாக பழகுங்க, பிலீவர்ஸ் கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதெல்லாமே உங்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு பயனாக இருக்கலாம். ஏன் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க. அஃப்கோர்ஸ் அது நம்மளோட வாழ்க்கையில் சில விஷயங்களை லேசாக்கி இருக்குது தான். அதுக்காக அதுக்கு எல்லா விஷயமும் நம்மளை பற்றி தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஏஐ எத்திக்கலாக யூஸ் பண்ணுங்கள், மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் அங்கே ஏஐயில் பார்க்குறது எல்லாமே உங்களோட டிசைர்ஸோட ரிஃப்ளெக்ஷன் தான். AI நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் தருது தான், ஆனால் அதுக்காக நீங்கள் அதை வர்ஷிப் பண்ணிடக்கூடாது. எப்போவுமே அல்லாஹ் கிட்ட தான் நீங்கள் உங்களோட துவாவையும் அல்லாவை தான் நீங்கள் என்றைக்குமே நம்பணும். அவனோட கிரியேஷனும் இந்த மெஷினும் நீங்கள் என்றைக்குமே நம்பக்கூடாது. ஸோ AI தஜ்ஜாலா? கண்டிப்பாக இல்லை. Dajjal ஒரு நரமும் சதையும் உள்ள மனுஷன்தான். ஆனால் அவன் வந்தால் இந்த உலகத்தில் என்னென்னலாம் ஃபித்னாக்கள் நடக்கும்ன்றதுக்கான ஒரு கிளிம்ஸ் தான் இந்த AI நான் சொல்லுவேன். இங்கே கேள்வி AI தான் தஜ்ஜாலான்னு இல்லை, நம்ம அவனோட ஃபித்னாக்கெல்லாம் தயாராக இருக்குமான்றது தான். அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்க. இன்ஷால்லா இந்த மாதிரி இன்னும் இன்ஃபர்மேஷனான பெனிஃபிஷியலான வீடியோஸ்க்காக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்டில் நெக்ஸ்ட் வீடியோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
يطوى زمان بئيس شحيح، ليطوى زمان بئيس شحيح.